சிவராத்திரி அப்போ சிவன் கோயிலில் நடந்தது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நாலு கால பூஜை. முதல் பூஜை யார் பண்ணுவானா, எப்போதும் போல் பிரம்மர் பண்ணுவார். ரெண்டாவது பூஜை விஷ்ணு பண்ணுவார். மூணாவது பூஜை சதிதேவி பண்ணுவாங்க. அதாவது பார்வதி அப்படின்னா சிவபெருமான் சிவபெருமானுக்கே அர்ச்சனை பண்ணிக்கிற மாதிரி பூஜை பண்ணுற மாதிரி. அடுத்த பூஜை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் சிவபெருமானை வேண்டி வணங்குற அந்த பூஜை. இது மொத்தம் கா சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் நடந்துச்சு. இந்த பூஜையில் முழுக்க முழுக்க ரொம்ப அழகாகவும் சிறப்பாகவும் இருந்துச்சு. இடையில இந்த ஊர்லேயே உள்ள வீரபத்திரர் வந்து வேல் வாங்கிட்டு போகிறது, நடுவுலையே அக்னி சட்டியுமே இந்த கோவிலில் வந்துருச்சு. அவ்வளோ அழகாக இந்த கோவிலில் இந்த பூஜைகள்லாம் நடந்துச்சு. அதை நீங்களும் பார்க்கலாம் பாருங்கள். முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் எந்த கோவில் அப்படின்னா சார பரமேஸ்வரர் கோவில் தான். அதாவது கடன் நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுற பிறவி கடனை போக்கக்கூடிய அந்த கோவிலில் தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கும். எப்பயுமே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக நடக்கும். ஆனால் இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் கூட்டம் வந்துகிட்டே இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் இந்த கோவிலில் எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் பார்க்குறது வீரபத்ரர் வந்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அக்னி சட்டி வந்தது, அதுக்கப்புறம் வீரபத்ரர் திரும்ப வருவார். அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். எடு இடையில நடுவில் நடந்த அபிஷேகங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம்.